எப்படி இருக்கு நல்லூர் கந்தசுவாமி கோயில்?
கண்டிப்பா வருவோம் யாழ்ப்பாணம். ஏன் வரமாட்டோம்? கூப்பிட மாட்டீங்களா?
இல்லை
அம்மாவும் நீயே.
செல்ஃபி செல்வி இல்லை நிகழ்ச்சி நடத்துறதுக்காக தான் ஆவலா காலையிலேருந்து ரிஹர்சல்லாம் பண்ணிட்டு மத்தியானம் 3 மணிக்கெல்லாம்
கஷ்டம், ரொம்ப கஷ்டமாக தான் இருக்குது. சரி, என்ன பண்ணுறது? மழை
மழை அப்படின்றது நம்ம கையில இல்லை இல்லையா? அது கடவுளாக அமைச்சது.
மீண்டும் உங்களோட
எல்லாத்தையும் ஏத்திட்டாங்களா?
சரிகமப நிகழ்ச்சி யாழ்ப்பாணத்தில் நடக்கிறதுக்காண்டி வந்த கலைஞர்கள் வந்து இப்போ நல்லூர் கந்தசுவாமி ஆலயத்துக்கு வருகை தருவதை பார்க்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்தியாவில் இந்த வருகை தந்த சரிகமப பாடக பாடகிகள் வந்து இன்றைய தினம் நல்லூர் கந்தசுவாமி ஆலயத்தை கும்பிடுவதற்காக வருகிறேன் பாருங்க. அதை தான் நீங்கள் இப்போ பார்த்து கொண்டிருக்கிறீங்க.
வாப்பா தம்பி, வாப்பா வாப்பா, எடுப்பா.
நன்றி.
அர்ச்சனாக்கா.
செல்ஃபி செல்வி இல்லை, நான் திருமதி. நன்றி.
அக்கா, நெக்ஸ்ட் டைம் வருவீங்க யாழ்ப்பாணம்?
கண்டிப்பா வருவோம் யாழ்ப்பாணம். ஏன் வரமாட்டோம்? கூப்பிட மாட்டீங்களா?
இல்லை, கண்டிப்பாக நாங்கள் உங்களோட ப்ரோக்ராமை பார்க்குறது தான் ஆவலாக இருந்து நாங்கள் இப்படி மழை வந்து குழப்பிட்டு.
நாங்களும் உங்களை நிகழ்ச்சி நடத்துறதுக்காக தான் ஆவலா காலையிலேருந்து ரிஹர்சல்லாம் பண்ணிட்டு மத்தியானம் 3 மணிக்கெல்லாம் ரெடி ஆகி 5:30 மணிக்கெல்லாம் வென்யூக்கு வந்தது காரணம் அதுதான். நிகழ்ச்சி நல்லபடியாக தான் நடத்தணும் தான். அஃப்கோர்ஸ் மழை அப்படின்றது நம்ம கையில இல்லை இல்லையா? அது கடவுளாக அமைச்சது.
மீண்டும் உங்களுடைய வருகையை யாழ் மக்கள் எதிர்பார்த்து காத்திருக்கிறாங்க. கண்டிப்பாக நீங்கள் இதோட போகாமல் நெக்ஸ்ட் டைம் வரணும் நீங்கள்.
கண்டிப்பா வரோங்க, கண்டிப்பா.
ம் ம்
எங்களுக்கும் அந்த ஒரு ஆசை தான். டெஃபினெட்லி மக்கள் முன்னாடி பாடணுன்ற ஆசை தான்.
ம் மற்றதக்கா சின்ன ஒரு வருத்தம் என்னன்னு சொன்னால், அடுத்த முறை வரைக்கும் நீங்கள் யோகஸ்ரீயை கண்டிப்பாக கூட்டி கொண்டு வரணும்.
கண்டிப்பா திரும்பி வருவோம். அது வந்து சேனலோடைய முடிவு, யோகஸ்ரீயோடைய பெற்றோர்களோட முடிவு.
ஆ
அது டெக்னிக்கலி என்ன ஆச்சுன்னு எனக்கு தெரியாது.
ஆ ம்
அதோடைய டீட்டெயில்ஸ் என்னன்றது தெரிஞ்ச உடனே உங்க கூட ஷேர் பண்றேன்.
ம் thank you அக்கா.
நன்றி.
இப்போ ஜீ தமிழ் லிட்டில் சாம்ப்ஸ் குட்டிஸ் எல்லாம் இன்றைக்கு நல்லூர் ஆலயத்தை வழிபட்டு கொண்டிருக்கோம்.
சீக்கிரம் நில்லு புவன். திரும்ப திரும்ப திரும்ப. இங்க பாருங்க. பசங்க வந்து பசங்கள மத்தவங்க.
தியா எங்க திவினேஷ்?
இங்க பாரு.
இங்கிட்டு பாருங்க, எல்லாரும் இங்கிட்டு பாருங்க.
இங்க பாருங்க. பசங்க வந்து பசங்கள மத்தவங்க.
தியா எங்க திவினேஷ்?
ஸ்ரீமதி.
திவினேஷ்.
திவினேஷ் ஓடுவாங்க இங்க. இவங்க யார் சட்டை போடல, அதுல அவங்க சட்டை. சரி விடுங்க, போட்டாச்சு. அப்படி இங்க பாரு, கரெக்டா சிரிங்க, ஸ்மைல்.
டக்குன்னு குயிக்கா. சரி, அடுத்த ஃபேமிலி வாங்க, குயிக்கா.
ஓகே ஓகே. நில்லுங்கம்மா, நகராதீங்க கொஞ்ச நேரம். அப்படி கையெழுத்து கும்பிடு. அப்படி சாமி கும்பிடு, சாமி கும்பிடு.
இங்கிட்டு பாருங்க, எல்லாரும் இங்கிட்டு பாருங்க.
இங்க பாருங்க, இங்க பாருங்க, இங்க பாருங்க.
அண்ணா, நான் பேரண்ட்ஸ்
சரி, எல்லாரும்.
இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் நல்லூர் கந்தசுவாமி ஆலயத்தில் வந்து சரிகமப பாடல் குழுவினராக வந்து பாடக பாடகிகளை தாண்டி அவைகளுடைய பேரண்ட்ஸ் ஆக்கள் எல்லாரும் ஒன்றா நிற்கிறத இப்போ நீங்கள் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும் பாருங்கோ.
திவினேஷ், திவினேஷ் இங்கிட்டு பாருங்க.
இங்க பாருங்க, இங்க பாருங்க, இங்க பாருங்க.
ஸ்மைல் பண்ணு.
ஏ, இப்போ ஒவ்வொரு ஃபேமிலியா வந்து குயிக்கா எடுத்துருவாங்க.
எடுத்து வர்றதா?
ஆமா, கொஞ்சம் இருங்க, ஒரு
ஒரே நிமிஷம். வாங்க.
எல்லாரும் அப்படியே இருங்க.
உபா ஸ்ட்ரைட் மேடம்.
மித்ரா, கொஞ்சம் நடுவுக்கு வாங்க. சரி, எல்லாரும். ஓகே, பாருங்க, இங்க பாருங்க.
அங்கிளோட புட்டி, அங்கிளோட.
அண்ணாட போன பாருங்க எல்லாரும். செல்ஃபியா?
திரும்ப அங்க பாரு. சாமி கும்பிடு. தியாப்பா பாருங்க.
சூப்பர். சரியா?
மலையாளத்திலிருந்து ஸ்ரீலங்கா யூடியூப்.
மலேசியாவா? ஒரு ஊரா போய் யூடியூப் சேனல் ஆரம்பிச்சிருக்கீங்க.
பாருங்க, இங்க பாருங்க. அண்ணாட போன பாருங்க எல்லாரும். சரி,
சாமி கும்பிடு. தியாப்பா பாருங்க.
சூப்பர்.
சரியா? யூடியூப்ல போடுங்க, அதுக்கப்புறம் எடுத்துக்கோங்க.
நீங்கள் டிவினேஷன் அம்மாவா?
ஆ.
எப்படி மயங்கியெல்லாம் போயிட்டீங்க காலமே?
என்னங்க சார், புரியல.
ம் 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 எப்படி நெக்ஸ்ட் டைம் வருவீங்களா?
ஆ, கண்டிப்பா, கண்டிப்பா.
ம்
இந்த வாட்டி பண்ண முடியல இல்லையா? ரொம்ப கஷ்டமா இருக்கு.
ம்
ரொம்ப கஷ்டமா தான் இருக்கு. சரி, என்ன பண்றது? மழைனால நம்மளால பண்ண முடியல. கண்டிப்பா நெக்ஸ்ட் டைம் கண்டிப்பா பண்ணி
வருவேன். எப்படி யாழ்ப்பாணம் வந்திருக்கிறீங்களா? எப்படி இருக்குது? சரி, இந்தியாவுக்கும் யாழ்ப்பாணத்துக்கும் எப்படி வித்தியாசம்?
ஆ, ஓகே. ஆ, நல்லா இருக்கு. இன்னும் மக்கள் நல்லா ஒரு சப்போர்ட் குடுக்குறாங்க. நல்லா பேசுறாங்க. எங்களுக்கு ரொம்ப புடிச்சிருக்கு.
ம்
நெக்ஸ்ட் டைம் கண்டிப்பா வந்து உங்களுக்கு எல்லாருக்குமே நாங்க பண்ணி குடுப்போம்.
ம்
Thank you.
செல்லம் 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 டிவினேஷ், எப்படி இருக்கு நல்லூர் கந்தசுவாமி கோயில்?
ஹலோ தினேஷ்.
ம்.
நல்லா இருக்கா?
யாழ்ப்பாணம் எப்படி இருக்கு?
ஆ, நல்லா.
ஆ, என்ன சாப்பிட்டீங்க காலமே?
ம்.
எங்களுக்காக ஒரு பாட்டு ஒன்று பாடி வரீங்களா?
இங்கே பார்த்து பாடிங்க.
மயக்கமா கலக்கமா மனதிலே குழப்பமா வாழ்க்கையில் நடுக்கமா.
காலம் என்ன சாப்பிட நீங்கள்?
இல்லை, நான் சாப்பிட்டேன். தோசை சாப்பிட்டேன்.
சரி, ஓகே, நன்றியா.
ஓகே.
ஹலோ.
தம்பி, ஒரு பாட்டு படிக்கிறீங்க? உங்களோட ஃபேவரட் பாட்டு, உங்களுக்கு விருப்பமான பாட்டு ஒன்று படிக்கிறீங்களா? படிங்க, படி.
அம்மாவும் நீயே, அப்பாவும் நீயே, அன்புடனே ஆதரிக்கும் தெய்வமும் நீயே, அம்மாவும் நீயே.
சரி, ஓகேயா. அக்கா வணக்கம். அக்கா,
டைம் ஆயிடுச்சு.
என்ன மாதிரி இருக்குது யாழ்ப்பாணம்?
சூப்பர், நல்லா இருக்கு.
ஃபர்ஸ்ட் டைம் வந்து நீங்கள்?
ஃபர்ஸ்ட் டைம் வரோம்.
ஆ, எப்படி இருக்குது?
ரொம்ப நல்லா இருக்கு.
எப்படி நேற்று ஷோ நடக்கல தான் எல்லாருக்கும் ஒரு கவலை தான்.
கிளைமேட் எல்லாமே. ஆமாம், கண்டிப்பாக கண்டிப்பாக நெக்ஸ்ட் பண்ணுறாங்க சொல்லியிருக்காங்க.
நெக்ஸ்ட் டைம் நீங்கள் வருவீங்களா இல்லையா? கண்டிப்பாக. யாழ்ப்பாண மக்கள் வந்து இந்த ஷோவை திருப்பி எதிர்பார்க்கலாம்.
கண்டிப்பாக நாங்களும் பசங்களும் ரொம்ப இதாக தான் இருக்காங்க, கவலையாக இருந்தாங்க.
கண்டிப்பாக. ம்
நெக்ஸ்ட் டைம் பண்ணுறோம் சொல்லியிருக்காங்க.
கண்டிப்பாக வாங்க.
கண்டிப்பாக வந்து வருவோம்.
சரி, ஓகே, நன்றியா.
Thank you.
நன்றி.